Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் காலை ஏழு மணி முதல் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்றது. மதியம் மூன்று மணி நிலவரப்படி எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன என்பது குறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு செய்தியாளர்களிடையே பேசினார். மூன்று மணி நிலவரப்படி ஐம்பத்தொன்னு புள்ளி நான்கு ஒரு விழுக்காடு வாக்குப்பதிவு நடைபெற்றதாக தெரிவித்தார். அதிகபட்சமாக தருமபுரி தொகுதியில் ஐம்பத்தி ஏழு புள்ளி எட்டு ஆறும், நாமக்கல் தொகுதியில் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு ஏழும், குறைந்தபட்சமாக மத்திய சென்னை தொகுதி நாற்பத்தொன்னு புள்ளி நான்கு ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக கூறினார். விளவங்கோடு இடைத்தேர்தலில் நாற்பத்தி ஐந்து புள்ளி நான்கு மூன்று சதவீதம் வாக்கு பதிவாகியுள்ளது என்று அவர் தெரிவித்தார்.
அடுத்த Namakkal fifty seven point six seven, அடுத்த Kallakurichi fifty seven point three four. நம்ம இதுவரைக்கும் சென்னை சென்ட்ரலில் நம்ம மாநிலத்தில் மினிமம் வந்திருக்கு forty one point four seven, Chennai South forty two point one zero, Chennai North forty four point eight four, Sriperumbudur forty five point nine six, Madurai forty seven point three eight, Vilavancode forty five point four three.
Sir இப்போ சார் இப்போ நம்ம இந்த முதியோர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகள் அந்த நம்பர் சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொல்லி நிறைய புகார்கள் வருது சார்.
So இது முழு விவரம் நான் கொடுக்குறேன். இன்னும் அதில் எலெக்ஷன் கமிஷனோட ஆர்டர் எப்படின்னாக்க நம்ம சக்ஷம் அப்ளை அப்ளை பண்ணலாம். Otherwise one nine five zero நம்பரில் நம்ம கால் பண்ணி சொல்லலாம். அதர்வைஸ் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயே மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஃபீஸில் ஒரு டிடிஏடபிள்யூ ஒரு ஆஃபீஸர், அவங்க தான் நோடல் ஆஃபீஸர், அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணால் நம்ம அசெம்பிளி கான்ஸ்டிச்சுவன்சி வைஸ் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வெஹிக்கிள் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால அவங்க வீட்டிலேருந்து போயிட்டு எடுத்துருவாங்க. இந்த நேரத்தில் நமக்கு என்ன ஒரு ஞாபகம் வச்சுக்கணுன்னாக்கா ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் நமக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்குது. ஸோ இது நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ டிடிஏடபிள்யூஓ அவங்கக்கிட்டே கூட நேராக நம்ம கன் கான்டாக்ட் பண்ணலாம்.
சென்னை மயிலாப்பூரில் உள்ள வாக்குச்சாவடியில் திமுக துணை பொதுச் செயலாளர் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி இந்திய கூட்டணி வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி தனது தாயார் ராஜாத்தி அம்மாளோடு வந்து வாக்களித்தார். காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் வந்த அவர் கூட்டம் அதிகமாக இருந்ததால் வரிசையில் நிற்க வைக்கப்பட்டார். அவருடன் அங்கு வந்திருந்த பலரும் புகைப்படம் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். அவரும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தார். இது நாட்டை காப்பாற்ற வேண்டிய, ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய, அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய தேர்தல் என்றும் அனைவரும் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்றும் கூறினார்.
ஃபோன்.
வச்சிருக்கேன் நானா பிடிக்கிறது
முனைவாக இருக்கிறீங்க.
Thank you.
எடுத்துட்டு வருவேன்ல.
இல்ல, கண்டிப்பா வாக்கு நம்மளுடைய உரிமை.
விக்கி.
போன் யாருது?
வாக்கு நம்ம உரிமை மாதிரி ஓட் பண்றது வந்து நம்மளுடைய கடமை. நான் எப்பவுமே வந்து சீக்கிரம் வந்துடுவேன் ஃபர்ஸ்ட். அது எலெக்ஷன்னால நம்ம போய் நம்மளுடைய ஓட்டு அதை நம்ம போய் போட்டுடணுன்றதான். ஸோ இந்த டைம் ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆ ஆ ஆ.
உங்க மனசாட்சி படி நீங்க வாக்களிங்க. அதுதான் எப்பவுமே சொல்லணும்னு நினைக்கிறது. நீங்க உங்க வீட்டுல கூட டிஸ்கஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு யாரை பிடிக்குதோ, யாருக்கு ஓட் பண்ணணும்னு உங்க நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்க ஓட் பண்ணுங்க. ஆப்ரஹாம் லிங்கன் சொன்ன மாதிரி ஒரு புல்லட்டை விட மிக வலிமையானது இந்த வாக்கு. ஸோ அதை நம்ம பயன்படுத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
சார், உங்க உங்க- உங்க ஃபேன்ஸுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பா எல்லாரும் போய் ஓட் பண்ணணும். அது நம்ம கடமை. நம்ம ஓட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம எதுனாலுமே சொல்ல முடியும். நம்ம ஊர் இப்படி இருக்கு, இல்லை ஏதாவது நம்ம கருத்து ஏதாவது முன்னெடுத்து வைக்கிறோம்னாலும் அதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல ஓட் பண்ணிருக்கணும். நம்ம கடமையை நாம செஞ்சிருக்கணும்ன்றதுதான் என்னுடைய ரசிகர்களுக்கும் சொல்றது. அதுதான். ஏன்னா இப்போ எல்லா இடங்கள்லயும் தேர்தல் ஆணையம் வந்து அதை ரொம்ப அழகா ஆர்கனைஸ் பண்ணி பண்றாங்க. ஸோ பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம்ன்றது தான் எங்க போனாலுமே. ஸோ இன்னைக்கு இன்னைக்கு எல்லா இடத்துலயும் லீவும் விட்டுருக்காங்க. போய் எல்லாரும் கண்டிப்பாக ஓட் பண்ணணுன்றதான் நான் என்னுடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன். நன்றி எல்லாருக்கும், நன்றி எல்லாருக்கும் நன்றி.